ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இதுக்கு முன்னாடி வந்து நான் சங்ககால நூல்கள், சங்கம் அறிவியகால நூல்கள் இது எல்லாமே வந்து பார்த்தோம். வித் ஷார்ட்கட்டோட நம்ம வந்து பார்த்துருப்போம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பல்லவர் காலம், சோழர்காலம், நாயக்கர் காலம் நூல்கள் தான் பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் வந்து பல்லவர் காலம், சோழர்காலம் பார்த்துட்டு நாயக்கர் காலம் பார்க்கலாம். இந்த வீடியோல நான் ஒரு முப்பத்தி ஆறு நூல்கள் நூலாசிரியர்கள் வந்து போட்டிருக்கேன். வித் ஷார்ட்கட்டோட சொல்றேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ரிவிஷன் பண்ற மாதிரி இருந்தாலும் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. வாங்க பார்த்துடலாம். அந்த சங்ககால நூல்கள், சங்கம் மருவிய கால நூல்கள் இந்த வீடியோஸ் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன்ல வந்து இருக்கு. லாஸ்ட்ல ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோஸோட லிங்க் இருக்கு. நீங்க வேணும் அப்படின்னா அந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நூல்கள் நூலாசிரியர்கள் அப்படிங்கிற ஹெட்டிங்ல இருந்து கண்டிப்பா உங்களுக்கு ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் வந்து வரும். ஸோ வந்து நீங்க ஓப்பன் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பல்லவர் கால நூல்கள் நம்மளுக்கு நல்லாவே தெரியும். சீவக சிந்தாமணி வந்து திருத்தக்க தேவரால வந்து எழுதப்பட்டது அப்படின்னு சொல்லி. ஆஹ் ஸோ வந்து சீவக சிந்தாமணி சீவக சிந்தாமணி யாரால எழுதப்பட்டுச்சு அப்படின்னா வந்து திருத்தக்க தேவரால வந்து எழுதப்பட்டிருக்கும். ஸோ நீங்க எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா, தக்க நேரத்துல சீவிடணும். இப்ப நம்ம எதிரி இருந்தாங்க அப்படின்னா வந்து தக்க நேரத்துல அவங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரிதான். ஸோ தக்க நேரத்துல சீவிடணும் அப்படின்னு நான் வச்சுங்க. சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். ஆஹ் பெருங்கதை வந்து கொங்குவேல் அப்படிங்கிறவங்க வந்து எழுதியிருப்பாங்க. பெருங்கதை வந்து கொங்குவேலால் எழுதப்பட்டிருக்கும். ஆஹ் அப்போ வந்து கொங்கு வேளாளர்கள் கதை பெருங்கதையா இருக்கு அப்படின்னு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஆஹ் ரெண்டாவது என்ன அப்படின்னா குண்டலகேசி. குண்டலகேசி வந்து நாதகுத்தனாரால வந்து எழுதப்பட்டிருக்கும். குண்டலகேசி நாதகுத்தனார். இதுக்கு ஷார்ட்கட் எப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து ஆஹ் நாதஸ்வரம் ரொம்ப குண்டா இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. நாதஸ்வரம் ரொம்ப குண்டா இருக்கு, நாதஸ்வரம் ரொம்ப குண்டா இருக்கு. ஆஹ் இப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. சூளாமணி, சூளாமணி வந்து தோலாமொழி தேவரால வந்து எழுதப்பட்டிருக்கும். சூளாமணி வந்து தோலாமொழி தேவர். ஷார்ட்கட் எப்படி வைக்கலாம் அப்படின்னா வந்து ஆஹ் சூளம் சொல்லுவோம் இல்லையா, கோயில்கள்ல சூளம் சொல்லுவோம்ல, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சூளம் வந்து தோழர்கிட்ட இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜஸ்ட் ஃபார் ஷார்ட்கட்டுக்கு தான். தோழருக்கு வந்து நீங்க வேற மாதிரி யூஸ் பண்ணலாம், ஆனா லெட்டர்ஸ் வேற மாதிரி இருக்கும். ஆனா நமக்கு வேர்டிங்ஸ் வந்து ஒரு மாதிரி தானே வருது, அதனால அப்படி வச்சுக்கோங்க. சூளம் வந்து தோழர்கிட்ட இருக்கு. வளையாபதி ஆசிரியர் தெரியவில்லை. எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து வளையல் வளையல் எங்க போச்சுன்னு தெரியவே இல்லை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வளையல் எங்க போச்சுன்னு தெரியவே இல்லை. உதய உதயன குமார காவியம் வந்து ஆசிரியர் தெரியல. ஸோ உதயம் யாருன்னு எனக்கு தெரியாது. நாககுமார காவியம் ஆசிரியர் தெரியல. ஆஹ் நாகம் யாருன்னு எனக்கு தெரியாது. யசோதர காவியம் யாருன்னு தெரியல. ஸோ வந்து யசோதா யாருன்னு எனக்கு தெரியாது. அதுக்கப்புறம் நீலகேசி, நீலகேசியும் ஆசிரியர் தெரியல. ஸோ நீலம் போட்டது யாருன்னு தெரியாது. ட்ரெஸ்ஸுக்கு நீலம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நீலம் போட்டது யாருன்னு தெரியாது. நறுந்தொகை அதிவீரராம பாண்டியர். அதி வீரர்கள் எல்லாம் அரி அதி வீரர்கள் எல்லாமே ஆஹ் நறுக்கு நறுக்குன்னு நறுக்கிடுவாங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப வந்து நறுந்தொகை வந்து அதிவீரராம பாண்டியர். நன்னெறி சிவப்பிரகாசர். அப்ப வந்து ஆஹ் சிவநெறியில போறவங்க எல்லாமே வந்து நன்னெறியா நல்ல நெறியில தான் பண்ணுவாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீதிநெறி விளக்கம் குமரகுருபர். குமார்கிட்ட போனா நீதி நெறியா பேசலாம், குமார்கிட்ட போனா நீதி நெறியா பேசலாம். இப்போ ஒவ்வொருத்தர்கிட்ட போயிருந்தா இவன் ரொம்ப பேசுறான் அப்படின்னு சொல்றோம்ல, அது மாதிரி குமார் கிட்ட போனா நீதி நெறியா பேசலாம். உலக நீதி உலகநாதர். சோ இதுல நீங்க ஃபர்ஸ்ட் வேர்டே ஞாபகம் வச்சுக்கலாம். உலக, இங்கேயும் உலக வருது, சோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமாவதாரம் கம்பர், ராமாவதாரம் கம்பர், ராம அவதாரம் கம்பர். சோ வந்து ராமர் கம்பு சுத்துறாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ராமர் கம்பு சுத்துறாரு. கம்பராமாயணம் கம்பர், இது எல்லாத்துக்கும் நல்லா தெரியும். கம் இப்ப மறந்துருச்சு அப்படின்னாலும் இந்த கம்ப கம்ப ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் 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 மூணு லெட்டர்ஸ். ராம கதையும் கம்பர் தான். அப்ப ராமர் தான் கம்பு சுத்துவாரு. சரஸ்வதி கையில வீணை வச்சிருப்பாங்க, கூடவே கம்பு வச்சிருக்காங்கன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரஸ்வதி அந்தாதி கம்பர், சரஸ்வதி அந்தாதி கம்பர். ஏர் எழுவது கம்பர். ஏர் பிடிக்கிறது யாரு? கம்பர். ஏர் பிடிக்கிறாரு கம்பர். வீரசோழியம் புத்தமித்திரர். புத்தர்கள் எல்லாம் வீரமா சோழி போட்டு பாக்குறாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. புத்தர்கள் எல்லாமே வீரமா சோழி போட்டு பாக்குறாங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. அபிநயம் அபிநயனார் அப்படின்னா வந்து அதுலயே இருக்கு, நாம ஈஸியா வந்து டைரக்டா மேட்ச் பண்ணிடலாம். நரிவிருத்தம் திருத்தக்க தேவர். அங்க என்ன பார்த்தோம்? தக்க நேரத்துல சீவிரன்னு பார்த்தோம். தக்க நேரத்துலதான் நரி வந்து கரெக்டா பாஞ்சு வந்து அதோட இலக்கை வந்து அடையும். சோ வந்து நரினாவே என்ன அப்படின்னா தக்க நேரத்துல பண்ணணும். இப்ப நரி வந்து கரெக்டா அந்த தக்க நேரத்துல வந்து அதோட இலக்கை பாஞ்சு அடிக்கும். சோ வந்து நரி விருத்தம் திருத்தக்க தேவர். யாப்பெருங்களம் அமிர்த சாகரர். அப்போ பெருங்களத்துல அமிர்தம் வச்சிருக்காங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நேமிநாதம் நேமிநாதர் டைரக்டர். வச்சநந்தி மாலை குணவீர பண்டிதர். வச்ச குணம் அப்படியே இருக்குன்னு சொல்லுவோம்ல, ஆஹ் ஈஸியா ஷார்ட்கட் சொல்லணும் அப்படின்னா தாயை போல குணம் பொண்ணுக்கு இருக்கு பிள்ளைக்கு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி ஞாபகம் வச்சுங்க. வச்ச குணம் அப்படியே இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. யாப்பெருங்கல காரிகையும் அமிர்தநாதர் தான். அப்ப பெருங்களம்னாவே பெருங்களத்துல அமிர்தம் வச்சிருக்காங்க. ரெண்டு நூல்களுமே ஆப்பெருங்களம் அமிர்தசாகர், ஆப்பெருங்கல காரிகை அமிர்தசாகரர் தான். கம்பராமாயணம் கம்பர் ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். நன்னூல் பவனந்தி முனிவர். நல்லூல்கள் பாவம், நல் நன் நல்ல நூல்கள் படிக்கிறது பாவம். சரஸ்வதி அந்தாதி ஆல்ரெடி பார்த்தது. சூடாமணி வேற சூளாமணி வேற, நீங்க அதை குழப்பிடாதீங்க. சூளாமணி வேற, சூளாமணி சூடாமணி வந்து மண்டல புருடர். சூளாமணி வந்து யார் எழுதியிருப்பாங்க அப்படின்னா வந்து சூளாமணி வந்து தோல தோலமொழி தேவர் வந்து எழுதியிருப்பாரு. ஷார்ட்கட் என்ன சொல்லியிருப்பாங்கன்னா சூளம் வந்து கோயில் இருக்குமா, அப்ப வந்து என்ன சொல்லுவாங்கன்னா சூளம் வந்து தோழர்கிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பேன். இங்க சூடாமணினா மண்டல புருடர். மண்டை ரொம்ப சூடா இருக்குது. இந்த வெயில்ல வந்து நம்ம வெளியில போனாலே நம்ம தலை வந்து ரொம்ப ஹீட் ஆயிரும் இல்லையா, அப்படின்னா வச்சுங்க மண்டை ரொம்ப சூடா இருக்குது. நம்பியக பொருள் நாற்கவிராச நம்பி, நம்பியக பொருள் நாற்கவிராச நம்பி, கவிராசன நம் கவி கவிராசன நம்பியே ஆகணும். இப்படி வேணாலும் ஷார்ட்கட் வச்சுக்கலாம், இல்லாட்டி இங்கேயும் நம்பி இருக்கு இங்கேயும் நம்பி இருக்கு, அதை வச்சு மேட்ச் பண்ணிக்கோங்க. கந்தபுராணம் கச்சியப்ப சிவாசாரியார், கந்தபுராணம் கச்சியப்ப சிவாசாரியார்.
கந்தா எந்த கட்சியில இருக்கிற, கந்தா எந்த கட்சியில இருக்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் பெரிய புராணம் சேக்கிழார், இது எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். பெரிய புராணம் சேக்கிழார், சேரு ரொம்ப பெரிய சேரா இருக்குன்னு நான் வச்சுக்கோங்க. திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர், இதுவும் எல்லாத்துக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். திருக்கழியாற்று பாடியார் திருக்கடவூர் உய்வந்த தேவர். திருவுந்தியார் திருவி திருவியலூர் உய்வந்த தேவர். சிவஞான போதம் மெய்கண்ட நாயனார். அப்ப வந்து சிவஞான போதம் வந்து யாரால, சிவஞானம்னாலே சிவத்தோட ஞானம் வந்து ரொம்பவே மெய்யா இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மெய்னா உண்மை. இப்ப வந்து சிவஞான சிவனை பத்தி படிக்கிற ஞானம் வந்து மெய்யா இருக்கும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சிவஞான சித்தியார் வந்து அருள்நந்தி சிவாச்சாரியார். சிவஞான சித்தியார் வந்து அருள்நந்தி சிவாச்சாரியார், குழப்பிடாதீங்க. சிவஞான போதம் தான் வந்து மெய்கண்ட. அப்ப வந்து சிவனோட ஞானத்தை போதிக்கிறவங்க மெய்யாதான் இருப்பாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அதே வந்து சித்தியார் அப்படிங்கும்போது சிவஞானத்தை போ சொல்ற சித்தர்கள் ஞாபகம் வச்சுங்க. சித்தியாருக்கு அந்த சித்தர்கள் வந்து நந்தியை தான் வணங்குவாங்கன்னு ஞாபகம் வச்சுங்க. சித்தர்கள் சிவனை வணங்குற சித்தர்கள் நந்தியத்தான் வணங்குவாங்க. இங்க வந்து சிவஞானத்தை போதிப்பவர்கள் மெய்யா இருப்பாங்க. இது ரெண்டையும் குழப்பிடாதீங்க, இப்ப ஞாபகம் வச்சுக்கலாம். இங்க திருவுந்தியாருக்கு எப்படி ஷார்ட்கட் வச்சுக்கலாம் அப்படின்னா வந்து உந்தின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உந்தி உய் உய்ய வந்த தேவர் இப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். உந்தியும் உய்ய வந்த தேவர் ஒரே மாதிரி இருக்கலாம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திரு ஆஹ் திருவுந்தியார் திருவியலூர் உய்ய வந்த தேவர். திருக்கள் கழிற்றா பாடியார் திருக்கடவூர் உய்வந்த தேவர். களிறு ஞாபகம் வச்சுக்கோங்க. களிறு வேணும் அப்படின்னா வந்து கடவூர் தான் போய் வாங்கிட்டு வரணும். இல்லாட்டி களிறு வேணும் அப்படின்னா கடன் தான் வாங்கிட்டு வரணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, குழப்பிடாதீங்க. இது திருக்கடவூர் உய்வந்த தேவர்னு இருக்கு, இது திருவியலூர் உய்வந்த தேவர்னு இருக்கு. ஸோ இதை குழப்பிடாதீங்க. களிறு அப்படின்னு வந்தா திருக்களியாற்றுப்பாடியார் அப்படின்னா களிறு அப்படின்னா களிறு வந்து கடன் தான் போய் வாங்கிட்டு வரணும். இது வந்து உந்தி அப்படின்னா ஆஹ் வியலூர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆஹ் உந்தி பார்த்தா வியப்பா இருக்கு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உந்தி பார்த்தா வியப்பா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அப்படியே ஷார்ட்கட்டை வந்து பார்த்துட்டு வந்துடலாம் ஒரு டைம். வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து என்ன அப்படின்னா வந்து தக்க நேரத்துல சீவிடணும். சீவக சிந்தாமணி தக்க நேரத்துல சீவிடணும். கொங்கு வேளாளர்கள் கதையே பெருங்கதையா இருக்கு. நாதஸ்வரம் ரொம்ப குண்டா இருக்கு. சூளம் தோழர்கள் தோழர்கிட்ட தான் இருக்கு. வளையல்ல காணோம், இல்ல வளையல் யார் போட்டதுன்னு தெரியல. உதயணன் காணோம், உதயன் யாருன்னே தெரியாது. நாககுமாரன் யாருன்னே தெரியாது. யசோதாவும் யாருன்னே தெரியாது. நீ ட்ரெஸ்ஸுக்கு நீளம் போட்டது யாருன்னு தெரியாது. அதிவீரர்கள் எல்லாமே நறுக்கிடுவாங்க.
நன்னெறி, ஆஹ் நன்னெறி படிச்சாலே ஆஹ் பிரகாசமா இருக்கலாம். இல்லை அப்படின்னா நன்னெறிகள் வந்து ஆஹ் சிவ ஆஹ் சிவபிரகாசரை பார்த்தாலே நல்ல நெறியில தான் போவோம். நீதிநெறி விளக்கம் குமரகுருப்பர். குமார் ரொம்ப நீதிநெறியா பேசுறாரு, அவர்கிட்ட போகவே கூடாதுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உலக நீதி உலகநாதர். ராமர் கம்பு விளையாடுறாரு. கம்பராமாயணம் கம்பர், கம்ப கம்ப அப்படின்னு வச்சுங்க. மறுபடியும் ராமர் கம்பு விளையாடுறாரு. சரஸ்வதி கம்பு வச்சிருக்காங்க. கம் ஏர் ஓட்டுறது கம்பரு, இல்ல கம்பர் ஏர் ஓட்டுறாரு. புத்தர்கள் எல்லாமே வீரமா சோழி போட்டு பாக்குறாங்க. அபிநயம் அவிநாயனார். நரி விருத்தம், தக்க நேரத்துல நரி பாய்ந்து இலக்க பிடிக்கும். யாப்பெருங்கலம், பெருங்களத்துல அமிர்தம் இருக்கு. நேமிநாதம் நேமிநாதர். வச்சநந்தி மாலை, வச்சகுணம் மாறாம அப்படியே இருக்கு. யாப்பெருங்கலக்காரிகை, பெருங்களத்துல அமிர்தம் இருக்கு. கம்பராமாயணம் கம்பர். நன்னூல்கள் எல்லாமே படிச்சாலே பாவம். சரஸ்வதி கிட்ட கம்பு இருக்கு. மண்டை ரொம்ப சூடா இருக்கு. நம்பியகப்பொருள் நாட்கவிராச நம்பி, கவிராசனர் ரம் நம்பனும். கந்தபுராணம், கந்தா எந்த கட்சி, கச்சியப்ப சிவாசாரியார். பெரிய புராணம் சேக்கிழார். திருவிளையாடல் புராணம் பரஞ்சோதி முனிவர். பரஞ்சோதியோட விளையாட்டு நல்லா இருக்குன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. திருக்களிற்றுப்பாடியார், களிருக்கு கடந்தா வாங்கணும். திருவுந்தியார், உந்தி பார்த்தா வியப்பா இருக்கு. திருவியலூர் உய்வந்த தேவர். சிவனோட ஞானத்தை போதிக்கிறவங்க மெய்யானவங்களா தான் இருப்பாங்க. சிவனோட சிவனை வணங்குற சித்தர்கள் நந்தியவும் வணங்குவாங்க. சிவனான சித்தியார் அருள்நந்தி சிவாச்சாரியார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளவுதான் மொத்தம் வந்து முப்பத்தி ஆறு நூல்கள் வந்து ஆஹ் பல்லவர் காலம், சோழர்கள் காலம், நாயக்கர் கால நூல்கள். உங்களுக்கு மற்ற நூல் இன்னும் இன்னும் நூல்கள் புகழ்பெற்ற நூல் நூலாசிரியர்கள் நிறையா இருக்கு. நம்ம வர்ற மீதி வர்ற வீடியோவில் பார்க்கலாம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதுலேருந்து நீங்கள் ஒரு கொஸ்டின் வந்து வாங்கலாம் உறுதியாக. ஸோ எல்லாருமே வந்து நல்லா பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.